16ஆம் நூற்றாண்டில் இந்த கோயிலோட பேர் வாட் மக்காக்னு இருந்திருக்கு. இந்த பேருக்கு காரணம் அப்போ இந்த கோயில் இருந்த கிராமத்தோட பேர் பங் மக்காக். தாய்மொழியில் ஆம்பழத்துக்கு மக்காக்குன்னு பேர். அங்கே நிறைய ஆம்பழம் மரம் இருந்ததுனால இந்த கிராமத்துக்கு இப்படி ஒரு பேர் இருந்திருக்கு. ஆயுதாயா ராஜ்யத்தோட வீழ்ச்சிக்கு பின்னாடி மன்னர் தக்சின் காலத்தில் தன்னோட அதிகாரத்தை காட்ட இந்த கோயிலுக்கு வாட்சியாங்னு பேர் மாற்றிருக்காரு. அதாவது தாய்மொழியில் சேங் அப்படிங்கிறதுக்கு விடியல்னு அர்த்தம். இந்த கோயிலுக்கு மன்னர் தக்சின் ஒரு விடியல் பொழுதுல வந்ததாகவும் அதை நினைவூட்ட இந்த கோயிலுக்கு இந்த பெயர் சூட்டப்பட்டதாக கூறப்படுது. மேலும் இந்த கோயில் அருகிலேயே மன்னர் தாக்சின் தோன்புரி அப்படிங்கிற ஒரு புதிய தலைநகரை உருவாக்கினார். மன்னர் தக்சின் காலத்தில் மிகவும் பிரபலமாக எமரால்டு புத்தான்னு அழைக்கப்படுற பச்சை மரகத புத்தர் சிலை இந்த கோயிலில் தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதை பிற்காலத்தில் பேலஸ் கிரவுண்ட்ஸில் இருக்கிற வாட் பிரக்யா கோயிலுக்கு மாற்றப்பட்டிருக்கு. இன்றளவுக்கும் இந்த எமரால்டு புத்தர் சிலை அங்கே பத்திரமா பாதுகாக்கப்பட்டு வருது. 1782 நடந்த புரட்சியின் போது மன்னர் தக்சின் கிளர்ச்சியாளர்கள்கிட்ட இந்த கோயிலில் தான் சரணடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. மன்னர் தக்சின் மறைவுக்கு பின்னர் கவனிப்பின்றி கிடந்த இந்த கோயிலை இரண்டாம் ராமான்னு அழைக்கப்படுற மன்னர் நப்பாலாய் காலத்தில் புதுப்பிச்சதோட இன்னைக்கு நடுவில் இருக்கிற பெரிய கோபுரத்தை கட்ட திட்டமிட்டார். ஆனால் இந்த 70 அடி கோபுரம் மன்னர் மூன்றாம் ராமா காலத்தில் தான் 1851 முழுமையாக கட்டப்பட்டு முடிஞ்சுது. ஐந்தாம் ராமான்னு அழைக்கப்படுற மன்னர் சூலாலங்கான் காலத்தில் இந்த கோயிலில் பெரிய அளவிலான சீரமைப்பு பணிகள் செஞ்சிருக்காங்க. இந்த கோயிலோட அழகே வண்ணமயமான இந்த புரோசிலின் சில்லுகளாலையும் மொரீஷியப் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு வகையான சோவிகளாலையும் அழகாக அலங்கரிச்சிருக்காங்க. கோபுரத்தோட மேற்பகுதியில் ஃபியான்ஸ்னு அழைக்கப்படுற வண்ணம் தீட்டப்பட்ட மண்பாண்டங்களோட கொண்டு அலங்கரிச்சிருக்காங்க. 17ஆம் நூற்றாண்டில் சீனாவிலிருந்து இங்கே வந்த படகுகளை நிலைப்படுத்த இந்த புரோசிலின் சில்லுகள் மற்றும் வண்ணம் தீட்டப்பட்ட மண்பாண்டங்களோட மூட்டைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இதையே பின்னர் இந்த கோயில் சீரமைப்பின் போது கலைநயத்தோட பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. தாய்மொழியில பிராங்னு அழைக்கப்படுற இந்த கோபுரங்கள் கொண்ட இந்த கோயிலில் நடுவில் பெரிய கோபுரமும் அதை சுற்றிலும் 4 திசையில 4 கோபுரமும் இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்.